அனைவருக்கும் வணக்கங்க. என் பெயர் சக்தி. Jaya Sakthi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். This video sponsor by genreview dot online. This one of the review portal website. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட ப்ராடக்டை ரிவ்யூ பார்த்து வாங்குவதற்கு இந்த genreview dot online website உங்களுக்கு உதவும். இப்போ எருக்கன் செடியின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். எருக்கஞ்செடியின் மருத்துவங்கள் எண்ணற்ற நன்மைகளை தருகிறது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அதில் அதில் சிலவற்றை இப்போது பார்க்க போகிறோம். எருக்கஞ்செடி பச்சை இலைகளை அணியும் செருப்பின் உள்ளே வைத்து நடந்து வர இரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுக்குள் கொண்டு வத கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு எருக்கன் இலை உதவுகிறது. நம் நாளடைவில் கு குதிங்கால் வலியால் நிறைய நபர்கள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார்கள். அவர்கள் இந்த பழுத்த எருக்கன் இலையை ஒன்றை கொண்டு வந்து செங்கல் தீயினால் நன்கு சுட வைத்து அதன் மேல் பழுத்த மஞ்சள் நிற இலையை ஒன்றை வைத்து அதில் குதிங்கால் சூடும் சூடு பொறுக்கும் அளவிற்கு அழுத்தி எடுத்து வந்தாய் அழுத்தி எடுத்து வந்தால் குதிங்கால் வலி குணமாகும். இதை நீங்கள் ஒரு வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை செய்து பாருங்கள். உங்கள் குதிங்கால் வலி நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த எருக்கன் இலைக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் உண்டு. எருக்கன் செடியின் மருத்துவங்களில் சித்தர்கள் எண்ணற்ற நன்மைகள் கூறியுள்ளார்கள். அதில் ஒரு சில குறிப்புகளை பார்க்க போகிறோம். காது நோய் பிரச்சனை குணப்படுத்தும் தன்மையும் உண்டு. இரண்டாவது, இரும்பல் இரும்பலுக்கு மருந்தாக எருக்கன் செடி பாகங்கள் காணப்படுகிறது. மூன்றாவது, ஆசுமா குணப்படுத்துவதற்கும் எருக்கன் நல்ல பலன் தரும்.
நான்காவது, சளி பிரச்சனை சரி செய்யவும் உதவுகிறது. ஐந்தாவது, பல்வலி குணப்படுத்துவதற்கும் எருக்கன் பாகங்கள் உள்ளன என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். மேலும் இந்த தாவரம் பனிர பனிரெண்டு வருடங்கள் கடும் கடும் வறட்சியிலும் வளரக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது. பராமரிக்கப்படாத வயலோரம் சாலையோரம் ப பனிரெண்டு ஆண்டுகள் மழையே இல்லை என்றாலும் அதில் வளரக்கூடிய தன்மை உடையதாக இந்த எருக்கன் இலைக்கு அவ்வளோ மகத்துவம் உள்ளது. காற்றில் உள்ள நீரை உறிஞ்சி வளரக்கூடிய தன்மையும் ஆற்றலும் உள்ளதாக சித்தர்கள் கூறுகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.